அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ආයුබෝවන්, good evening. மேலான அன்புக்குரிய சகோதரர்களே, நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. அதாவது எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் 17 2ஆம் மாதம் 25, அதாவது 2025, எமது நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் 2025க்கான வரவு செலவு திட்டம் பட்ஜெட்டை சமர்ப்பித்திருந்தார். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர் என்ற வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் அழகான முறையில் ஒரு சிறந்த ஒரு பட்ஜெட் அவரால் வாசிக்கப்பட்டது. உண்மையில் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரையில், இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் இது ஒரு சிறந்த ஒரு வரவேற்கத்தக்க, ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் பின்னர் அந்த குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்படும். சிறந்த ஒரு வரவு செலவு திட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் உண்மையில் என்னை கவர்ந்த ஒரு விடயம் என்னவென்றால், கல்விக்காக அதிகபட்ச ஒதுக்கீடுகள், கல்விக்காக தொழிற்கல்விக்காக அதிகமான ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றார். ஐந்தாம் தர வகுப்பில் நடைபெறும் அதாவது ஸ்காலர்ஷிப் பரீட்சையில் சித்தி செய்த பிள்ளைகளுக்கான கொடுப்பனவு, யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கான அதிகமான கொடுப்பனவு, முதியோர்களுக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது இந்த வரவு செலவு திட்டத்தில். அதே போன்று கிட்னி நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகளும் இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் ஒரு சில குறைபாடும் இருக்கத்தான் செய்கின்றது. வடக்கு மாகாணத்துக்கு அதிகமான ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கும் பொழுது கிழக்கு மாகாணத்துக்கான ஒதுக்கீடு மிக மிக குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகப்பெரிய தொழிற்சாலை தான் மட்டக்களப்பு கடதாசி தொழிற்சாலை. பல ஆயிரம் பேர்கள் வேலை செய்த தொழிற்சாலை இன்று பல வருடங்கள் அனாதரவாக கைவிடப்பட்டு காணப்பட்டிருக்கின்றன. அதே போன்று யாழ்ப்பாண சீமேந்து தொழிற்சாலை, இது போன்ற தொழிற்சாலைகள் மீண்டும் கட்டியெழுப்பினால் அதிகமான மக்கள் பிரயோசனமடைவார்கள். அதிகமான மக்களுக்கு வேலைகளை கொடுக்கலாம். அந்த அவர்கள் அதன் மூலமாக வேலை செய்தால் நாட்டினுடைய வருமானம் அதிகரிக்கும். இலங்கை நாட்டின் அதிபர் AKD என்று செல்லமாக அழைக்கப்படும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் வாசிக்கப்பட்ட பட்ஜெட் வரவு செலவு திட்டத்தில் என்னை மெச்சிய விடயம்தான் கல்விக்கான ஒதுக்கீடு. ஒரு நாட்டில் உள்ள யங் ஜெனரேஷன் கல்வி உள்ள சமூகமாக மிளிரும் என்றால் அந்த நாடு வளம் பெற்ற அபிவிருத்தி அடைந்த நாடாக, யாரிடமும் கையேந்தாத சமூகமாக, அந்த நாடு உயர்ந்த நாடாக, வளம் பெற்ற நாடாக உருவாகும். அந்த அடிப்படையில் கல்விக்கென்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஒதுக்கீடுகளில் முதலாவது பாலர் பாடசாலை. பாலர் பாடசாலை பிள்ளைகளின் ஆகாரத்திற்காக ஒரு தலைக்கு 60 முதல் 100 வரைக்கும், அப்படியென்றால் 1000 மில்லியன் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். அதே போன்று சிறுவர் விடுதிகளுக்காக 80 மில்லியன் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். எங்களுக்கு தெரியும், பாலர் பாடசாலை ஆசிரியைகள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். அந்த சிறிய குழந்தைகளை வைத்துக்கொண்டு, அந்த பச்சிளம் குழந்தைகளை வைத்துக்கொண்டு எவ்வளவு தியாகங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தியாகங்களுக்காக, அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்களுக்காக 100 மில்லியன் அவர்களுடைய சேவைக்கான அர்ப்பணமாக 100 மில்லியன் ஜனாதிபதி அவர்கள் இந்த அவருடைய வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். அதே போன்று 100 மில்லியன் பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக 100 மில்லியன் ஒதுக்கியிருக்கின்றார். அதே போன்று பாடசாலைகளின் தேசிய திட்டங்களை வகுக்கவும் 500 மில்லியன்களை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்திய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கான கொடுப்பனவாக 1500 ரூபாய் என்று அவர்கள் அவருடைய வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிந்திருக்கின்றார்கள். ஒரு பிள்ளை ஸ்காலர்ஷிப் பரீட்சையில் பாஸ் ஆகினால் அந்த பிள்ளைக்கான கொடுப்பனவாக 1500 ரூபாய் என்று ஒதுக்கீடு செய்திருக்கின்றார். அதே போன்று விளையாட்டுத் துறையில் ஈடுபடும் மாணவர்களுக்காக அவர்களின் ஊக்கத்திறனுக்காக 5000 முதல் 10,000 ரூபாய் வரையும் அவர்களுக்கான ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது, முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தொழிற்கல்வி, வொகேஷனல் எடுகேஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அந்த வொகேஷனல் எடுகேஷன் அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்காக 4000-த்திலிருந்து 6500 வரையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த பட்ஜெட்டில். அதே போன்று ஐந்து மாகாணங்களின் விளையாட்டுத்துறையை அபிவிருத்தி செய்ய 500 மில்லியன் ரூபாய் முன்மொழியப்பட்டுள்ளது. அதே போன்று முக்கியமான ஒரு விடயம்தான், வெளிநாடுகளில் தொழில் புரிவோர்களுக்காக எந்த உதவியும் அவர்களின் குழந்தைகளுக்காகவோ அவர்களின் குடும்பங்களுக்காகவோ எந்த ஒதுக்கீடும் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்படவில்லை என்பது பெருங்கவலை அளிக்கின்றது. அந்நிய நாட்டு செலாவணியாக எங்களுடைய நாடு பல மில்லியன்களை பெற்றுக்கொள்ளுகின்றது இந்த வெளிநாடுகளில் வேலை செய்பவர்களின் மூலமாக. அதனால் இந்த ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டம் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு வரவு செலவு திட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. Dear brothers, Budget 2025 historic investment in education. The 2025 budget report was presented to Parliament on February 17 by the Minister of Finance, President Anura Kumara Dissanayake. This budget includes the largest allocation for education in the nation history, underscoring the government commitment to enhancing the education system. The allocation funds for improving the standard of education in the country are as follows. Number one, it has been proposed to increase the meal allowance for free school children from rupees 60 to rupees 100 per meal to enhance their nutritional intake, with an allocation of rupees 1000 million for this initiative. An allocation of rupees 80 million has been proposed for the development of selected early childhood development centers. A sum of rupees 100 million has been proposed to increase the existing allowance for preschool teachers by rupees 1000 in recognition of their dedicated service. Rupees 100 million has been allocated for improving school infrastructure, while an additional rupees 135 million has been allocated to enhance the quality of school. Next, rupees 500 million has been allocated for formulate a national plan to review and restructure the existing school system.
Next, the scholarship granted to low income student who pass the grade 5 scholarship examination will be increased from rupees 750 to 1500 with an allocation of rupees 1000 million. Next, rupees 200 million has been allocated to increase the nutritional supplement allowance for sports students from rupees 5000 to 10,000 and to raise the allowance for vocational education students from rupees 4000 to rupees 5000. Next, an allocation of rupees 4600 million has been proposed to increase the Mahapola scholarship for university students from rupees 5000 to 7500 and to raise the general university scholarship amount from 4000 to 6500. Next, 200 million allocation has been proposed to initiate a program that facilitate opportunities for talented students to pursue higher education at top ranked international universities. அன்புக்குரியவர்களே, இப்படி பார்க்கும் பொழுது ஜனாதிபதி அவர்களினால், அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் நேற்றைய தினம் முன்மொழியப்பட்ட வரவு செலவு திட்டம் உண்மையிலே கல்விக்கான ஒரு அதாவது எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்துடைய வரவு செலவு திட்டம் வரவேற்கத்தக்கது. ஆனால் வெளிநாடுகளில் கடமை புரியக்கூடிய, வேலை செய்யக்கூடியவர்களை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு எந்த அளவுக்கு என்றால் அஸ்வெஸ்ம கூட இல்லாமல் அவர்களுடைய குடும்பங்கள் கஷ்டப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது வெளிநாடுகளில் கடமை வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லோரும் பணக்காரர்கள் அல்ல, சிறிய சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் தான் அதிகமானவர்கள். அவருடைய சம்பளத்தை அப்படியே எடுத்து அனுப்பினாலும் 20 நாளைக்குள்ளால் அவருடைய பணம் முடிந்துவிடும். அந்த அளவு கஷ்டத்தில் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய பட்ஜெட் அந்த வெளிநாடுகளில் உள்வாங்க வசிக்கக்கூடியவர்களை உள்வாங்கப்படாதது மிகவும் ஒரு அதாவது நல்லதொரு பட்ஜெட் தான். கல்விக்காக முன்னுரிமைகளை கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் அதிகமான இன்கம் நாட்டுக்கு வருவதென்றால் இந்த வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடியவர்களின் மூலமாக வரக்கூடிய வருமானம்தான் ஒவ்வொரு நாடுகளும் முதல் நாடுகளுக்கு கிடைக்கக்கூடிய முதலாவது வருமானம். ஆனால் அவர்களையே இந்த அரசாங்கம் விட்டுவிட்டது என்பதுதான் எனது ஆதங்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது.